நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்தில் ஓரளவுக்கு பாடி ஆசியிருந்தாலும் போக போக ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமாக பாடி வேற லெவலில் தெறிக்க விட்டு நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின திறமையான போட்டியாளர் தான் LINCY DIANA. அவங்க இந்த வாரம் நடக்கிற Getup Round ல இதுல முக்கிய நடுவராக இருக்க சுஜாதா மோகனுடைய ஒரு அற்புதமான பாடலை எடுத்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் மிரள வச்சிருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த நடுவர்களான Sujatha Mohan மற்றும் Anuradha Sriram அவர்கள் மேடைக்கே ஓடி வந்து அவங்களை கட்டி அணைச்சி பாராட்டினது மட்டும் இல்லாம அவங்க கூட செம்ம சூப்பரா டான்ஸ் ஆடி அசத்திருக்காங்க. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Getup Round நடக்குது. இதை வழக்கம் போல ஆங்கர் மாகாப்பா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு Sujatha Mohan, Anuradha Sriram, பாடகர் Mano மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்திருக்காங்க. இதுல மாகாப்பா படையப்பா கெட்டப்லயும், ஆங்கர் பிரியங்கா நீலாம்பரி கெட்டப்லயும், இதுல இருக்க நடுவர்கள் எல்லாருமே பழைய ரெட்ரோ பாடல்கள் வர ஹீரோ ஹீரோயின் கெட்டப்லயும் வந்து சாமையா ஆசிருக்காங்க. இதற்கு நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர்ஸ் மற்ற சீசன் போட்டியாளர்களான முத்து சிற்பி, அஜய் கிருஷ்ணா, சாய் சரண் போன்றவர்கள்லாம் வந்து சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாரும் மற்ற சீசன் போட்டியாளர்களோடு சேர்ந்து மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அந்தந்த பாடலுக்கேத்த கெட்டப்லேயே வந்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் கடந்த சில வாரங்களாவே ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து ரொம்பவே ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான LINCY DIANA அவர்கள் இந்த Getup Round ல கமலஹாசனுடைய அவை சண்முகி படத்துல தேனிசை தென்றல் தேவாவினுடைய இசையில கமலஹாசன் மற்றும் இதுல முக்கிய நடுவர்களாக இருக்க Sujatha Mohan அவர்கள் பாடிய ருக்கு ருக்கு ருக்குன்ற ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டிருந்தாங்க. இந்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்தவொடனே இதுல முக்கிய நடுவராகவும் இந்த பாடலை பாடினவங்களாகவும் இருக்க Sujatha Mohan மற்றும் Anuradha Sriram அவர்கள் மேடைக்கே ஓடி வந்து அவங்களை கட்டி அணைச்சி பாராட்டியிருந்தாங்க. அவங்க சொல்லும் போது இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே கஷ்டமான பாடல், நாங்க பாடும்போதே நிறைய ட்ரைனிங் எடுத்துக்கிட்டோம், ஆனா நீங்க இப்படி ஒரு காம்படிஷன்ல லைவ் ஸ்டேஜ்ல இவ்வளவு கஷ்டமான பாடலை எடுத்து அது ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்திருக்கீங்க, உண்மையிலேயே ரொம்ப பெரிய திறமை இருக்கவங்களால தான் இப்படிப்பட்ட பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் LINCY DIANAவோடு சேர்ந்து செம்ம சூப்பரா டான்ஸ் ஆடி அசத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல கடந்த சில வாரங்களாவே அற்புதமா பாடி ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க LINCY DIANAவை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடக்கிற Getup Round ல இதுல முக்கிய நடுவரா இருக்க Sujatha Mohan அவர்களுடைய பாடலை எடுத்து அதை அவங்க முன்னாடியே வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணி பாராட்டுதலையும் பெற்று அதன் பிறகு அவங்க கூடிய செம்ம சூப்பரா டான்ஸ் ஆடி தெறிக்க விட்டுருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.